Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு உஜால வச்சு தாங்க நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கிளீனிங்கும் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். குளோரினை விட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு cleaning ஏஜென்ட் தாங்க இந்த ஒரு உஜாலா. இதை சாதாரணமாக நம்ம வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் நல்லா பிரைட் ஆகிறதுக்காக பயன்படுத்துவோம். இனி அதுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. நீங்கள் மணிக்கணக்காக செய்கிற உங்களோடது cleaning வேலையெல்லாம் இனி நொடியில் முடிச்சுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இது என்னோடது டீ பாத்திரம். நம்ம டீ வைக்கும் போது அந்த பால் வடிஞ்சு, அப்படி இல்லைன்னா நம்ம டீ எல்லாம் வைக்கிற டைமில் நிறைய டைம் நம்ம யூஸ் பண்ணுறதுனாலே அந்த டீ பாத்திரத்தோட பின்னாடி பகுதி பாருங்கள் நல்லா துரும்பெடுத்துருக்குது. அதை நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் உஜாலா போட்டுட்டு நல்லா சாஃப்டான ஒரு ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக ஒன்று தேய்ச்சி விட்டு பாருங்கள். எவ்வளோ அடி பிடிச்ச இல்லைன்னா எவ்வளோ விடாப்பிடியாக இருக்கிற துர்க்கரையாக இருந்தாலும் துரும்பு கரையாக இருந்தாலும் உங்களுக்கு போயிருங்க. இப்போ நான் இங்கே பயன்படுத்தி இருக்கிறது டீ பாத்திரம் தாங்க. பாருங்கள், ஜஸ்ட்டு நான் தேய்ச்சி கொடுக்கும்போது அவ்வளோ ஈஸியாக அந்த ஒரு கரை ரிமூவ் ஆகுது. நீங்கள் இது குக்கருக்கு பின்னாடி இருக்கிற இந்த மாதிரி துரும்பு கரைக்கும், அது மட்டும் இல்லை நம்ம வீட்டில் கடாய் எல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். அந்த மாதிரி எந்த பாத்திரமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி எல்லாம் இருக்கிற இந்த மாதிரி கரையெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி பாத்திரம் புத்தம் புதுசாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாங்க எவ்வளோ ஈஸியாக அந்த ஒரு உப்பும் அது மாதிரி உஜாலாவும் சேர்த்து நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்றது. நொடியில் பாருங்கள் அவ்வளோ ஈஸியாக என்னோடது பாத்திரம் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இனி நான் நல்லா தண்ணியில் ஒன்று உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. கொஞ்சம் உப்பும் அது மாதிரி உஜாலாவும் இருந்தால் நம்மளோட வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் இருக்கிற கரையெல்லாம் அழகாக ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா க்ளீனாகவே ஆயிடுச்சு என்னோட டீ பாத்திரத்தோடது பின்னாடி பகுதி. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஒரு பாத்திரம் எப்படி இருந்துச்சுன்னு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் கையில் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் இவ்வளோ தண்ணி ஊற்றுறதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு நாலஞ்சு சொட்டு உஜாலா தாங்க ஊற்றி இருக்கேன். அதோடவே கொஞ்சம் கோல்கேட், ஒயிட் கோல்கேட் நாம் இந்த மாதிரி அதில் சேர்த்துக்கலாம். கோல்கேட் சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லபடியாக இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் சேர்த்து கொடுக்க போகிறது கொஞ்சம் சிந்தட்டிக் வினிகர் தாங்க. வினிகர் கூட நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். இந்த ஒரு குவான்டிட்டி தண்ணிக்கு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் வினிகர் ஊற்றி இருக்கோம். இப்போ நாம் எப்போவுமே பயன்படுத்துகிற நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஸ்பூனு, ஃபோர்க்கு எல்லாம் தான் இந்த ஒரு தண்ணியில் போடுறோம். நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற க பெரிய பெரிய கரண்டி எல்லாம் இதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் டைம் அப்படியே போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எடுத்து பார்த்தாலே நல்லா ஷைனிங்காக புத்தம் புதுசாக மாறிடுங்க. உங்களோட வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஸ்டீல் பொருள்கள் எல்லாம் நீங்கள் ஸ்பூனு பெரிய பெரிய கரண்டி எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா புத்தம் புதுசாக நல்லா ஷைனிங்காக நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல தண்ணியில் நான் வாஷ் பண்ணி எடுத்தோன்னே நம்மளோட ஸ்பூனு ஃபோர்க்கெல்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ அது போலவே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் கூட கொஞ்சம் லிக்விட் டிஷ்வாஷ் தாங்க நான் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட இந்த லிக்விட் டிஷ்வாஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற சோப்பு கொஞ்சம் கிரேட் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அது கையால் நல்லபடியாக இந்த மாதிரி ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நாம் பயன்படுத்த போகிறது நம்ம வீட்டில் இந்த மாதிரி நம்ம டீ எல்லாம் குடிக்கிற செராமிக் கப்புக்குள்ளே, இப்போ நான் பயன்படுத்துகிற அந்த ஒரு கப்புக்குள்ளே பாருங்கள், நல்லா அந்த டீ கரையெல்லாம் பிடிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி செராமிக் கப்ஸ் எல்லாம் நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷனில் நீங்கள் கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சா போதுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துட்டு ஜஸ்ட் ஒன்று வாஷ் பண்ணாலே அதில் இருக்கிற டீ கரையெல்லாம் நல்லா போய் நல்லா க்ளீனாக புத்தம் புதுசாக ஆயிரும். செராமிக் பவுல்ஸு, கப்பு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பிளேட்ஸு எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் எடுத்த இந்த ஒரு பவுல் சின்னதாக இருக்கிறதுனால தான் நான் ஒரு கப்பு மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துட்டு இந்த மாதிரி சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செராமிக் கப்ஸு, பவுல்ஸு, பிளேட்ஸ் எல்லாம் இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்ப காலமாக ஆயிடுச்சுங்க இந்த ஒரு ஸ்டீல் பாத்திரம் நான் பயன்படுத்திட்டு. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப பழசாக கொஞ்சம் துரும்பெல்லாம் எடுத்திருக்கு அந்த ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில். அதை நல்லா புத்தம் புதுசாக மாற்றுறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் உஜாலா நான் இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் உப்பு தூள் தாங்க நான் போட்டு விடுறேன். நான் இங்கே கல்லுப்பு பொடிச்சது தாங்க பயன்படுத்துகிறேன். அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், சிந்தட்டிக் வினிகர் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று இந்த மாதிரி ஒன்று ஜஸ்ட் ஒன்று தேய்ச்சி கொடுத்தாலே போதுங்க, உங்களுக்கு லைவாக பார்க்கலாம் அந்த ஒரு துருக்கரை எவ்வளோ ஈஸியாக அந்த துரும்பெல்லாம் பாருங்க ரிமூவ் ஆகி வருது அப்படின்றது. நிறைய பேர் நிறைய பாத்திரம்லாம் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற பாத்திரம்லாம் நிறைய நாள் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ஒரு நிலைமை தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பாத்திரம்லாம் நாம அதுக்கப்புறமேட்டு கழுவி சுத்தம் பண்றதுக்குள்ள படாத பாடா இருக்கும். நீங்க இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா எவ்வளோ பாத்திரம் இந்த மாதிரி இருந்தாலும் ஈஸியாக நீங்க க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நொடியில உங்களோட cleaning வேலையும் முடிஞ்சிடும். அவ்வளோதான். நல்லபடியாக நான் ஈவனாக எல்லா இடத்துலையும் இந்த ஒரு பாத்திரத்தில் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். ஈஸியாக தண்ணி கூட ஊற்றாமல் அந்த ஒரு உஜாலா சிந்தட்டிக் வினிகர் உப்பில் நான் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஒரு பாத்திரம் நல்லா புத்தம் புதுசாக ஆயிருச்சு. ஸ்டீல் பாத்திரம்லாம் நம்ம இப்படி கழுவிட்டோம்னா நல்லா புத்தம் புதுசாக நல்லா ஷைனிங்காக நம்ம மெயின்டைன் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். பாருங்கள், என்னோடது கண்ணாடி பவுலில் நான் அந்த ஒரு சொல்யூஷனில் முக்கும் போதே உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா மங்கி இருக்குது என்னோடது கண்ணாடி பவுல்ஸ் எல்லாம், கண்ணாடி பாத்திரம் எல்லாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு உஜாலா சொல்யூஷனில் நீங்கள் போட்டு ஜஸ்ட் இப்படி ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ பழசாக மங்கலாக இருக்கிற உங்களோட கண்ணாடி பவுல்ஸும் நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். நான் அந்த ஒரு பவுல்ஸ் எல்லாம் அந்த ஒரு தண்ணியில் போடும்போது நல்லா மங்கலாக இருந்துச்சு. இப்போ நல்லா பளிச்சுன்னு கடையிலேருந்து வாங்கின மாதிரியே ஆயிருச்சுங்க நம்மளோடது பவுல்ஸு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ஒரு மெத்தடில் உங்களோடது கண்ணாடி பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்க. அப்போ இனி அது போலவே நம்மளோடது கிச்சன் சிங்க் பாருங்க. எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஆயிலியாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் நல்லா அழுக்காக பழசு மாதிரி ஆயிருச்சு என்னோடது கிச்சன் சிங்க்கு. அதில் நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் உஜாலா ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற வினிகர் தாங்க இது. அதில் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துட்டு ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி எடுத்தால் மட்டும் போதுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோடது கிச்சன் சிங்க் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அது மாதிரியே நல்லா பளிச்சுன்னு பல பலான்னு உங்களோடது கிச்சன் சிங்க்கு மாறிடுங்க. அவ்வளோதான். நல்லா அந்த ஒரு உஜாலா சிந்தட்டிக் வினிகர் உப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு நான் வாஷ் பண்ணி எடுக்கும் போதே உங்களுக்கு அந்த சேஞ்ச் கண்டிப்பாக உங்களுக்கு விசிபிளாக லைவாக பார்க்க முடியும். நல்லா புத்தம் புதுசாக மாறிடுச்சு என்னோடது கிச்சன் சிங்க்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் லிக்விட் டிஷ்வாஷ் நம்ம பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக பயன்படுத்துகிற அந்த ஒரு லிக்விட் டிஷ்வாஷ் தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிந்தட்டிக் வினிகர் ஊற்றியிருக்கேன். இதோடவே நாம் ஒரு ஏழு எட்டு ட்ராப்ஸ் உஜாலா ஊற்றிடலாங்க. உஜாலா ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த உஜாலாவும் நம்ம சேர்த்து கொடுத்த சிந்தட்டிக் வினிகர் அது மாதிரியே லிக்விட் டிஷ்வாஷ் நல்லா மிக்ஸ் ஆகிறபடி நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். உங்ககிட்ட இந்த பாத்திரம் கழுவுற லிக்விட் டிஷ்வாஷ் இல்லைன்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற சோப்பு கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு பொடிச்சது கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த கல்லுப்பு பொடிச்சது கூட நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக நம்மளோட சொல்யூஷன் ரெடியாக இருக்கும். இப்போ நாம அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் பேக்கிங் சோடா சேர்த்து கொடுத்துருக்கேன். பேக்கிங் சோடா பேட் ஸ்மெல் போக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. பேக்கிங் சோடா சேர்த்து கொடுத்தப்போ நல்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனால அங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா நிறையா வந்துருச்சுங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம கொஞ்சம் தண்ணி கூட இதில் ஊற்றிடலாங்க. ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம் நமக்கு இந்த ஒரு சொல்யூஷனில். அவ்வளோதான், நமக்கு நம்மளோட சொல்யூஷன் ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன cleaning எல்லாம் பண்ணுவோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இது ஒரு பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட பயன்படுத்திக்கோங்க. பாட்டில் மூடியில் நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. பாருங்க, நம்மள bathroom இல் வாஷ் பேசனில் அந்த ஒரு டேப்போட கலர் எல்லாம் எப்படி மங்கி இருக்கு, அந்த ஒரு தண்ணி கரை உப்பு கரை எல்லாம் பட்டுட்டு அப்படின்றது.
ஜஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சாஃப்டான ஒரு ஸ்பஞ்சு தாங்க நான் யூஸ் பண்ணி இதெல்லாம் ஸ்க்ரப் பண்ணிட்டு இருக்கிறேன். ஈஸியாக ஜஸ்ட்டு நான் தேய்ச்சி கொடுக்கும் போதே அந்த அழுக்கெல்லாம் போய் நம்மளோட டேப்பு, ஸ்டீல் டேப்பு நல்லா புத்தம் புதுசாக பல பலன்னு ஆயிருதுங்க. அவ்வளோ நல்ல ரிசல்ட் கொடுக்குது நம்மளோடது இந்த ஒரு உஜாலா சொல்யூஷன். அவ்வளோதான், நல்லா ஒன்று தேய்ச்சி கொடுத்துட்டேன். இனி நம்ம ஒன்று வாஷ் பண்ணி பார்க்கலாம். கழுவும் போது அந்த தண்ணி ஊற்றி நம்ம கழுவும் போது எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளோடது அந்த ஒரு டேப்பு. நீங்கள் முதல்ல பார்க்கும்போது நம்மளோடது அந்த ஒரு டேப்பு ரொம்ப மங்கலாக இருந்துச்சு. இப்போ நல்லா புத்தம் புதுசாகவே மாறிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ நீ அது போலவே தினமும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறதுனாலேயே நம்மளோட வாஷ் பேசன் பாருங்க, நல்ல டல்லா அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் தேய்ச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு வேலை, cleaning பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு வேலை நீங்கள் நொடியில் முடிச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சொல்யூஷன் நான் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டேன். ஜஸ்ட்டு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நான் தேய்ச்சி மட்டும் தாங்க கொடுக்குறேன். அவ்வளோதான், நல்லா க்ளீன் ஆயிருச்சு. உங்களுக்கு இது வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஒரு சேஞ்சஸ் தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குங்க நேரில் பார்க்கறதுக்கு. நல்லா தேய்ச்சி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. அவ்வளோ க்ளீன் ஆயிருச்சு. இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா பல பலான்னு ஆயிருச்சுங்க நம்மளோட வாஷ் பேசன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அந்த ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம். அப்போ நீ அது போலவே நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் டைரெக்டாக இந்த மாதிரி நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உங்களோட க்ளோசெட்டில் அந்த சீட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒன்று ஃப்ளஷ் பண்ணி விட்டு அந்த சீட்டில் நீங்கள் ஊற்றுற அந்த ஒரு ஸ்ப்ரே பண்ணுற சொல்யூஷன் நல்லபடியாக நீங்கள் ஒன்று ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா எவ்வளோ கரை அழுக்கு பேட் ஸ்மெல் இருந்தாலும் அதெல்லாம் உங்கள் க்ளோசெட்டில் இருந்து போயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு பாருங்கள், தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கே பார்த்தா தெரியும் அந்த சீட்டில் இருந்த அந்த மங்கலான கலரெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சு என்னோடது அந்த ஒரு க்ளோசெட்டோட சீட்டு. அது மாதிரி அந்த க்ளோசெட்டில் இருக்கிற மஞ்சக்கரை எல்லாம் போக்குறதுக்கும் பேட் ஸ்மெல் போக்குறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு சொல்யூஷன். மாதம் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டீங்கன்னா மாதம் முழுவதும் உங்களோடது toilet மட்டுமே இல்லாமல் கிச்சன் சிங்க்கு, வாஷ் பேசன், டேப் எல்லாம் நல்லா புத்தம் புதுசாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாங்க. ரொம்ப கரை அழுக்கு இருக்கிற க்ளோசெட்டாக இருந்தால் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஜஸ்ட் ஒன்று ப்ரஷ் பண்ணி விட்டாலே ஈஸியாக அந்த கரை அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒன்று ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.